நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Chief of Defence Staff Anil Chauhan அவர்கள் நேற்று நம்மளுக்கு மிகவும் ஒரு பயனுள்ள தகவலை கொடுத்திருக்கிறார். எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். சாவித்ரிபாய் ஃபுலே யூனிவர்சிட்டியில் அவர் நேற்று பேசியிருக்கார். பாகிஸ்தான் இந்தியாவின் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம். ஆனால் அவங்களுக்கு எங்கே தாக்குதல் நிகழ்த்துறோம், இந்தியாவுக்கு சேதம் அடையுதா, என்ன இம்பேக்ட் அங்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எதுவுமே தெரியலை. அதனால் அவங்களுக்கு புரியாமல் நிறையா காரியத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பெரிய அளவிற்கு அவங்களுடைய அசெட்ஸ் வந்து காலி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் பாகிஸ்தானை சீஸ்ஃபயரை நோக்கி தள்ளுச்சு. ஒரு விஷயம், இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த சீஸ்ஃபயர் அவங்க போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு தான் அவங்க நிகழ்த்தின அந்த தாக்குதல்னால இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்றதே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு இப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தானினுடைய அந்த ரேடார்ஸும் அவங்களுடைய இந்த இன்ஃபர்மேஷன் சிஸ்டமும் அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸும் அந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கிறது. இங்கே பாருங்க, சீனா பெரிய அளவுக்கு சேட்டிலைட்ஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்தியாவோட பெரிய அளவுக்கு அவங்க சேட்டிலைட்ஸை ஸ்பேஸில் வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 5330 சேட்டிலைட் இருக்கு. Civilian purpose, military purpose, science and technology, இந்த மாதிரி ஏகப்பட்ட இதில் நான் சொல்கிறேன் ஃபீல்டில் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்தா அவ்வளோ வந்துட்டு வந்துடுது. அவங்களுடைய ப்ரைவேட் சேட்டிலைட் எல்லாத்தையும் அக்கௌண்ட் பண்ணிக்கிறோம். மாறா இந்தியாவின் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 218 சேட்டிலைட்ஸ் தான் நம்ம கிட்டே இருக்குது ஸ்பேஸில். ஸோ இதில் பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய இஸ்ரோவோட தான். ஸோ இப்படி சைனா அவ்வளோ சேட்டிலைட்ஸ் வச்சிருக்கிறாங்க, அவ்வளோ பெரிய அளவுக்கு சர்வேலன்ஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்க கிட்டே இருக்குது. இன்ஃபர்மேஷன் அவங்க பாகிஸ்தானுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷனையும் அவங்க பாகிஸ்தானுக்கு வழங்கியும் கூட பாகிஸ்தானால் பின் பாயிண்டாக ஒரு ஸ்ட்ரைக் பண்ண முடியலை, ஒரு அக்யூரஸியோட அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை டிஃபெண்ட் பண்ண முடியலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. இப்போ என்ன கேள்வினா ரெண்டு விஷயம். ஒன்று, சீனாவினுடைய சேட்டிலைட்ஸ் எஃபெக்டிவாக இல்லையா? இல்லை ரெண்டு, சீனாவினுடைய சேட்டிலைட்ஸ் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, அவங்க வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷனை பாகிஸ்தானுக்கு வழங்கிட்டாங்க, S-400 எங்கே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானினுடைய ஆயுதங்கள், அதாவது சீனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்த அந்த ஆயுதங்கள் ஒழுங்காக செயல்படலையா, இல்லை அது வந்து ஒழுங்காக அதனுடைய டைரக்ஷனில் வந்துட்டு வருது, முக்கியமான பேலிஸ்டிக் மிசைல் வந்து அதனுடைய டைரக்ஷனில் போகுது, நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக செயல்பட்டுருச்சா? இது மூணுல என்ன விஷயம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நல்லா செயல்பட்டுருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இல்லை பாகிஸ்தானினுடைய மிசைல்ஸும் ஒழுங்காக வேலை செய்யலை, அதையும் நீங்கள் சொல்லிடுங்க. ஸோ நம்மளுடைய CDS இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, பாகிஸ்தான் வந்து 48 மணி நேரம் இடைவிடாத ஒரு பெரிய தாக்குதலை, பதில் தாக்குதலை இந்தியாவின் மீது தொடுக்கணும்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனால் 8 மணி நேரத்தில் அவங்க வந்து மடங்கிட்டாங்க. அவங்க வந்து படுத்தே விட்டானையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த வடிவேல் படத்தில் புலிகேசியில், அந்த மாதிரி 8 மணி நேரத்துல அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மே 10ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அவங்கள வந்து சரணடை வைக்கணும், அவங்கள டு it's knees, India வந்து அப்படியே சரண்டராக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் 1 மணிக்கு ஒரு தாக்குதலை துவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் 8 மணி நேரத்திலே அந்த தாக்குதல் முடிவு பெறுகிறது. பாகிஸ்தானினுடைய டிஜிஎம்ஓ வந்து நம்மளுடைய டிஜிஎம்ஓக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எப்போ பாகிஸ்தானுக்கு கால் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம பண்ணோம்ல, மே 7ஆம் தேதி நம்ம பண்ணோம்ல, அப்போ நைட்டு 11:05லேருந்து 1:30 வரைக்கும் நம்ம பெரிய தாக்குதலை அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத நிலைகளின் மீது துல்லியமாக கிட்டத்தட்ட 9 இடத்துல தாக்கி அடிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம 5 நிமிஷம் கழிச்சு பாகிஸ்தானுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம், அதெல்லாம் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் அப்படியே அமைதியாக போயிருந்தால் பிரச்சனையே இல்லை. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் இல்லை நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மே 10ஆம் தேதி அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியா ஒட்டு மொத்தமாக போட்டு மடக்கி அமுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சிடிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, முதல் முறையாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு நான் கான்டாக்ட் வார்ஃபேர் நடந்திருக்குது. நான் கான்டாக்ட் வார்ஃபேர்னா எல்லாம் ரேடார்லேயே பார்த்துக்கிறாங்க, எங்கே என்ன போகுது, என்ன வருது, அவன் என்ன லான்ச் பண்ணுறான், நம்ம என்ன சேதத்தை ஏற்படுத்துதுன்னு. ஆளுக்காள் நேருக்கு நேர் வந்து அந்த இடத்துல எதுவும் பார்த்துக்கல, பேசிக்கல. பெரிய அளவுக்கு எல்லாமே டெக்னாலஜியின் மூலமாக பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதில் பாகிஸ்தானுக்கு பெரிய சேதம் ஏற்பட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர் சொல்கிறாரு, எல்ஓசியில் ஒரு கான்டாக்ட் வார்ஃபேர் நடந்துட்டு தான் இருக்குது, ஆனால் முதல் முறையாக நான் கான்டாக்ட் வார்ஃபேரும் பெரிய அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் ஆர்கிடெக்சரை வந்து நம்ம பெரிய அளவுக்கு நெட்வொர்க் பண்ணிட்டோம். அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் வந்து நம்ம அனாலிசிஸ்க்கு புகுத்திட்டோம். ஸோ அதனால் பாகிஸ்தான் எப்படி செயல்படுவாங்க, என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே நம்ம வந்து ஈஸியாக கணிச்சிட முடிஞ்சிச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நம்மளுடைய ப்ராசஸிங், அந்த ஏர் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸிங் ஸ்பீடாக இருந்துச்சுன்னு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய கவுண்டர் ட்ரோன் சிஸ்டம், பாகிஸ்தானினுடைய ட்ரோன்ஸை கவுண்டர் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் நெட்வொர்க்கோட 7லேருந்து 15 நாட்களுக்கு முன்னாடி, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு 7லேருந்து 15 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து நெட்வொர்க் பண்ணிட்டோம், எல்லாத்தையுமே ஒன்றா கோர்த்து வச்சுட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி பாகிஸ்தானை தாக்குவதற்கு நம்ம பெரிய அளவுக்கு தயாராக இருக்கிறோம். பெர்ஃபெக்டான ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதை பற்றி படிப்பதற்கு, ஆய்வு செய்வதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. நான் சொல்கிறேன்ல, பாகிஸ்தானினுடைய அந்த ரிட்டாலியேஷன் ஏன் தோத்துச்சு? சைனீஸ் சேட்டலைட் சரியில்லையா, அவங்களுடைய வெப்பன் சரியில்லையா, அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்கலாம். நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக. ஸோ இப்படி பெரிய ஒரு டிபேட் வந்து பண்ணலாம் நண்பர்களே.
ஆப்ரேஷன் சிந்தூரின் மூலமாக நம்மளுடைய அந்த ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பேட்டர்னை நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு காமிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய சிடிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அசிம் முனீருக்கு இது ஒரு மிகப்பெரிய பதிலடி. அசிம் முனீர் பகல்காம் தாக்குதலுக்கு முன்னாடி தான் ரீசெண்டாக இந்தியாவுக்கு எதிராகவும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராகவும் ரொம்ப மோசமான ஒரு வெறுப்பு பேச்சு வந்து பேசியிருந்தார். ஸோ சரியான நேரத்தில் அவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கப்பட்ட மாதிரி நம்மளுடைய அனில் சௌகான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அசிம் முனீர் அவருடைய பிஹேவியரை மாற்றிக்கிற மாதிரியும் நம்ம ஒரு தண்டனையை வழங்கி இருக்கின்றோம். ரெண்டு காரணம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சூப்பரான ரீசன். என்ன நடக்குதுன்னே தெரியல அவங்க நிகழ்த்தக்கூடிய தாக்குதலில். இன்னொரு பக்கம் அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுட்டே இருக்கு. 2 நாள் கழிச்சு பார்த்தா எதுவுமே பாதிப்பு இந்தியாவுக்கு ஏற்படலை அப்படின்றது தெரியுது. அதுவும் 2 நாள் கழிச்சு தான் வந்து தெரியுது. இப்போ இது வந்து நம்மளுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஆஃப் சொன்னது எங்கே சொல்லியிருக்கிறாரு? சாவித்ரிபாய் ஃபுலே யூனிவர்சிட்டியில் அவர் வந்து பேசியிருக்கிறாரு செவ்வாய்க்கிழமை. இன்னொரு பக்கம் இந்தியா டுடே ஏஎன்ஐ பத்திரிகைகள் நேற்று செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. திருப்பியும் அவங்களுக்கு அந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னன்னா பாகிஸ்தான் 6 ஃபைட்டர் ஜெட்ஸ் இழந்திருக்கிறாங்க, 2 அவாக்ஸ் போர் விமானத்தை இழந்திருக்கிறாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை அவங்க இழந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரோன்ஸையும் அவங்க இழந்திருக்கிறாங்க. அதாவது ட்ரோன்ஸ்னால் அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் வந்துட்டு நான் சொல்கிறேன், சூசைட் ட்ரோன்ஸோ குவாட்காப்டரோ அதை நான் சொல்ல, யூஏவியை வந்துட்டு நான் சொல்கிறேன். இதில் ஃபைட்டர் ஜெட்ஸை அவங்க இழந்தது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹேங்கரில், பொலாரியா பேஸில் ஹேங்கரில் வந்து ஃபைட்டர் ஜெட் இருப்பது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. அதை வந்து அவங்க பெரிய அளவுக்கு இழந்திருக்கிறாங்க. அங்கேயும் அவங்க ஒரு அவாக்ஸையும் இழந்திருக்கிறாங்க. இன்னொரு ஒரு அவாக்ஸ், அதாவது ஏர்பான் சர்வைலன்ஸ் சிஸ்டம், இன்னொரு அவாக் அவங்க எங்கே இழந்திருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸில் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் இன்டர்நேஷனல் பார்டர்லேருந்து அது பறந்துட்டு இருக்கு. அதே S-400 air defence system வந்து காலி பண்ணியிருக்கு. இதெல்லாம் நம்ம ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக் எப்போ மே 10ஆம் தேதி அப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம், பாகிஸ்தான் ஓவர் ஆடி இருக்காங்கன்னு சொல்லி. அது வரைக்கும் நம்ம பாகிஸ்தானை அஃபென்சிவாக என்கேஜ் பண்ணவே இல்லை. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ நம்ம வந்து பாகிஸ்தானுடைய பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நிகழ்த்துறோம். இமீடியட்டாக பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸின் மீது ஏர் டு ஏர் மிசைல் ஃபயர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட்டின் படி பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸின் மீது மிசைல்ஸை ஃபயர் பண்ணக்கூடாது அப்படின்றது ரூலாக இருந்திருக்கு. அன்னைக்கு மட்டும் நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு இன்னமும் ரொம்ப பெரிய ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ இது வந்து ஒரு இழப்பு, பாகிஸ்தானுக்கு பேரிழப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் C-130 transport aircraft அவங்க எப்படி இழந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம நடத்தின ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் அது வந்து சேதமடைஞ்சிருக்கு. லாகூரில் ஒரு ரேடாரும் வந்து நம்ம நடத்தின அந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் சேதமடைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பாகிஸ்தானினுடைய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், அது வந்து பைரக்டர் ட்ரோன்ஸாக இருக்கலாம், சைனாவினுடைய விங்லோங் அந்த பேர் லூங் பூங் அவங்க இது வரும். ஸோ அந்த ட்ரோனாக இருக்கலாம். ஆனால் 10 UAVயை வந்து நம்ம சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். இது போக நிறைய UAVs வந்து நம்ம பாகிஸ்தான் ஏர்பேஸில் நிகழ்த்தப்பட்ட அந்த தாக்குதலில் காலியாக இருக்குது. ஸோ அவ்வளோ இழப்பு பாகிஸ்தானுக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னால ஏற்பட்டிருக்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பயங்கரவாதிகளை மட்டும்தான் அடிக்கணும்னு நினச்சோம். ஆனால் பாகிஸ்தான் வாலண்டரியாக வந்து நம்ம கிட்ட பெரிய அளவுக்கு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஈடு செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். தான் ரிப்பீட்டடாக நியூஸ் வருது, கிட்டத்தட்ட 20% பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய அசட்ஸ் வந்து காலியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆனால் பாகிஸ்தானினுடைய அந்த விஷயத்தை பாருங்களேன், எதுவுமே நடக்கலை அப்படின்னு காமிச்சிக்கிறான். இதை தான் அவன் 1965லேருந்து காமிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வெளியே பண்ணுற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து அவங்கள பாராட்டலாங்க, பெரிய அளவுக்கு பாராட்டலாம். 1971 தாக்கா வந்து இந்தியாவினுடைய கைவசம் வந்துருச்சு, இத்தனை இந்திய விமானங்களை சுற்றி வீழ்த்தி இருக்கிறோம், கடைசி மூச்சு வரை சாவோன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பத்திரிகையில் செய்தி போடுறானுங்க அடுத்த நாள் காலையில். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் பாகிஸ்தானிஸ். உங்களை பற்றி இன்னும் மிகைப்படுத்தி கூட வந்துட்டு சொல்லலாம், எவ்வளோ சொன்னாலும் தகும் நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பலுச்சிஸ்தானில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, அங்கே எதுவுமே நடக்கலை, உயிரிழப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அதை மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சீனா வந்து அவ்வளோ சேட்டலைட்ஸை ஸ்பேஸில் வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம இன்னும் நிறையா சேட்டலைட் லான்ச் பண்ணி நம்மளுடைய சர்வேலன்ஸை, ஜியோ பொசிஷனிங்கை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். சைனா வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஒரு GPS system வந்து வச்சுருக்கிறாங்க, நம்மளுக்கும் நாவிக் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு நிறையா சேட்டலைட்ஸை நம்ம ஸ்பேஸில் ப்ளேஸ் பண்ணி ஆகணும். இஸ்ரோக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது. அதே போன்று இந்தியாவினுடைய ப்ரைவேட் செக்டார் ஸ்பேஸில் வந்து அவங்க பங்காற்றுவதற்கு ஒரு பெரிய கடமை வந்து இருக்கிறது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக இதை நான் சொல்லணும்னா அந்த வீடியோ நான் பேசினேன். சைனா இவ்வளோ ஹெல்ப் பண்ணி இவ்வளோ பெரிய உதவியை பாகிஸ்தானுக்கு செய்திருந்தும் பாகிஸ்தானால் ஒன்றும் பண்ண முடியலை. பாருங்கள், பாகிஸ்தானுக்கு 2 நாடுகள் ஆக்டிவாக சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று சைனா, இன்னொன்று துருக்கி. சைனா சேட்டிலைட் அவங்களுடைய சேட்டலைட்ஸின் மூலமாக பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு பியூராக வெப்பன்ஸை வச்சு மட்டுமே வந்துட்டு நம்ம சண்டை போட்டிருக்கிறோம். ஸோ இங்கே வந்து உக்ரைன் ரஷ்யா போரில் நடந்த மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி தான் தெரியுது. உக்ரைனுக்கு வந்து நிறைய நாடுகள் மிலிட்ரியாக ஹெல்ப் பண்ணுறாங்க, இராணுவ ரீதியில உதவி பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுக்கு ரஷ்யா மாதிரி தனி ஒரு ஆளாக நின்று அடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ பாகிஸ்தானுக்கு போர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா கூட அவங்களுக்கு துருக்கிக்கிட்ட இருந்தும் சைனா கிட்ட இருந்தும் கண்டிப்பாக அம்யூனிஷன்ஸ் அப்படின்றது வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்குது நிலமை. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், அதனால தான் நம்ம நல்லா ப்ரிப்பேர் ஆகிருக்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, வரும் நாட்களில் பாகிஸ்தான் நேவிக்கு ஒரு பெரிய பயம்.
இந்தியா வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு நேவல் பவர் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே அவங்களுடைய நேவியினுடைய ஃபயர் பவர் வந்து இருந்ததுன்னா இன்னும் நிலைமை மோசமாக போயிருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் துருக்கியோட பெரிய அளவுக்கு வரும் நாட்களில் அவங்க இணைஞ்சு செயல்பட போகிறாங்களாமா எல்லா விதத்துலேயுமே. வார்ஷிப்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கறது, துருக்கியோட வார் ட்ரில்ல வந்துட்டு ஈடுபடுறது, துருக்கியினுடைய வார்ஷிப்பை வந்து அடிக்கடி ஸ்டேஷன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி துருக்கி வந்து பாகிஸ்தான் நேவிக்காக செயல்பட போகிறாங்க. இன்னொரு பக்கம் சைனாவும் ஆக்டிவாக பாகிஸ்தான் நேவிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்மளுடைய எதிரி ஒரு ஆளாக நம்ம பாகிஸ்தானை பார்க்குறோம், அதை விட ஒரு ரெண்டு எதிரி பின்னாடி வந்து நின்றுருக்கிறான். அது எந்த அளவுக்கு நம்ம பெரிய பெரிய காரியங்களை பெரிய பெரிய விஷயங்களை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருக்கிறது பாருங்க. சரி நண்பர்களே, நம்மளுடைய chief of defence staff Anil Chauhan அவர்கள் சொன்ன அந்த முக்கியமான விஷயத்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இதில் நிறையா முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு நாட்டினுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் வந்து இந்த விஷயத்தை சொல்கிறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஒரு பத்திரிகையில் வர்ற செய்தியோ இல்லை வந்து நம்ம பேப்பரில் படிக்கிறதோ மற்ற எல்லாத்தையும் விட இந்த மாதிரி ஒரு தலைமை அதிகாரி சொல்கிறப்போ வந்து அதை நம்ம ரொம்ப கவனம் கொடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய தகவல்கள் இருக்கிறது. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.